வணக்கம் நண்பர்களே. பொதுவா பாம்பு கடிச்சா நம்ம என்ன பண்ணுவோம்? கடிச்ச இடத்துல இருந்து ஒரு ரெண்டு இன்ச்சஸ்க்கு மேல நம்ம வந்து இறுக்கமா வந்து துணியை கட்டி எங்க ஆஸ்பத்திரி இருக்க பக்கத்துல நம்ம வந்து கொண்டு போவோம். ஆனா பாம்பு கடிச்ச உடனே மனிதன் உயிர் வந்து எப்படி பறிப்போகுதுன்னு உங்களுக்கு தெரியுமா? அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போற யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிபிகேஷன் வரும். பொதுவா உலகத்திலே ஆபத்தான விலங்குகள்ல வந்து இந்த பாம்பு ஒன்று. அதாவது இன்னும் சொல்ல போனா வந்து ஒரு பாம்பை கண்டா வந்து படையே நடுங்குவது. அது என்ன ரீசன்னா வந்து ஆபத்தான விலங்குகள்ல இந்த பாம்பு வந்து ஒன்னாதான் இருக்கு. அதுவும் இன்னும் முக்கியமா சொல்ல போனா பாம்புகள்லேயே வந்து அதிக விஷத்தன்மை கொண்ட பாம்புனா வந்து இந்த ராஜநாகம் தாங்க. இந்த ராஜநாகம் வந்து எங்க காணப்படுதுன்னா அதிக அளவு இந்தியாவில தான் காணப்படுது. இன்னும் குறிப்பா சொல்ல போனா இந்தியாவில இருக்கக்கூடிய கேரளாவுல மேற்கு தொடர்ச்சி மலையில தான் இந்த ராஜநாகம் வந்து அதிகமா காணப்படுது. இந்த ராஜநாகம் வந்து ஒரு மனிதனை கடிக்கும் போது எவ்வளவு விஷத்தை வந்து வெளிப்படுத்துனா வந்து இருநூறு முதல் ஐநூறு மில்லிகிராம் வந்து விஷத்தை வந்து வெளிப்படுத்துது. அதாவது இன்னும் ஈஸியா சொல்ல போனா அந்த ராஜநாகத்தினுடைய விஷம் வந்து பத்துல ஒரு மடங்கு நம்ம உடம்புல இருந்தா கூட நம்ம உயிர் வந்து பறி போகும். இது எப்படி உயிர் வந்து பறி போகுதுன்னா நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை பொறுத்து தாங்க இந்த உயிர் வந்து பறி போகுது. அதாவது ஒரு மனிதனுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருந்துச்சுன்னா வந்து அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கும்போது அந்த மனிதன் உயிர் பறி போகிறது வந்து ஆறு முதல் ஏழு மணி நேரம் வரை கூட ஆகலாம். அதே வந்து நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியா இருந்துச்சுன்னா வந்து இரண்டு முதல் மூன்று மணி நேரத்துக்குள்ளேயே வந்து அந்த மனிதனுடைய உயிர் வந்து பறிப்போகும். எப்படி பறிப்போகும்னா ராஜநாகம் வந்து ஒரு மனிதனை கடிக்கும் போது முதல்ல வந்து நம்ம கண்ணு வந்து மங்கலான பார்வை வந்து ஏற்படுது. அது மட்டும் இல்லாம இரண்டாவது நம்ம உடம்பு ஃபுல்லாவே என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா முடக்கும் போது ஏற்பட்டுரும். மூன்றாவது என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நரம்பு மண்டலத்தை வந்து என்ன பண்ணும், பாதிக்கும். ஸோ நரம்பு மண்டலத்தை பாதிச்சு அதுக்கப்புறமா என்ன ஆகும்னா வந்து நம்மளுடைய இருதய துடிப்பு வந்து நிப்பாட்டும். இன்னும் முக்கியமா சொல்ல போனா நம்ம இருதயம் வந்து என்ன பண்ணுதுன்னா வந்து பிளட்டை ஃபுல்லாக வந்து பம்ப் பண்ணி பிற உறுப்புகளுக்கு வந்து அனுப்பும். அப்ப இந்த பிளட்டு வந்து நம்ம உடம்புல வந்து எங்க வந்து உற்பத்தி ஆகுதுன்னா நம்மளுடைய சிறுநீரகம் தாங்க. அந்த சிறுநீரகத்துலதான் என்ன ஆகுது, நம்ம பிளட்டு வந்து உற்பத்தி ஆகுது. அப்ப இந்த பாம்பு கடிக்கும் போது நம்ம சிறுநீரகத்துடைய செயல்திறன் வந்து கம்மியாகுது. அது மட்டும் இல்லாம நம்ம ரத்தம் வந்து உறைஞ்சு போகுதுங்க. ஸோ உறைஞ்சு போகும்போது மனிதனால எந்த ஒரு செயல்பாடுமே பண்ண முடியாது. பிற உறுப்புகளுக்கு என்ன ஆகாதுன்னு பாத்தீங்கன்னா அந்த ரத்தம் வந்து போகாது. அதனால மனிதனுடைய உயிர் வந்து ஈஸியா வந்து பறி போயிடும். அதனால ஒரு மனிதனை பாம்பு கடிக்கும் போது நம்ம வெகு விரைவாக நம்ம என்ன பண்ணணும், ஹாஸ்பிட்டல்ல போய் நம்ம வந்து அட்மிட் பண்ணணும். ஸோ அட்மிட் பண்ணும்போது அந்த ஹாஸ்பிட்டல்ல வந்து என்ன பார்ப்பாங்கன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த ரத்தத்தினுடைய கிளாட்டிங் டைம், அதாவது ரத்தம் உறைதல் வந்து எவ்வளவு செகண்ட்ல வந்து ஏற்படுதுன்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுவாங்க, ஹாஸ்பிட்டல்ல வந்து செக் பண்ணுவாங்க.
அது மட்டும் இல்லாம இந்த உலகத்திலே வந்து அதிகமாக விஷம் கொண்ட பாம்புனா வந்து இந்த தைமன் பாம்பு தாங்க. இந்த தைமன் பாம்பு ஒரு மனிதனை கடிக்கும் போது இரண்டு மணி நேரத்துக்குள்ள என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உயிரிழப்பு ஏற்படும். அது மட்டும் இல்லாம இன்னும் எக்ஸாக்டா சொல்ல போனா வந்து முப்பது நிமிஷத்துல என்ன ஆகும்னா வந்து அந்த மனிதனுடைய உயிர் வந்து பறி போயிடும். ஸோ அதனால வந்து ஒரு மனிதனை வந்து பாம்பு கடிச்சா நம்ம வெகு விரைவா நம்ம வந்து ஹாஸ்பிட்டலை வந்து அட்மிட் பண்ணிட்டு அவங்க ஹாஸ்பிட்டலில் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வந்து ஆன்டி ஸ்னேக் வீனம், அதாவது அந்த பாம்பினுடைய விஷத்தை தாங்க என்ன பண்ணுவாங்க நம்ம உடம்புல வந்து அட்மினிஸ்டர் பண்ணுவாங்க. அப்படி அட்மினிஸ்டர் பண்ணும்போது அந்த விஷத்தினுடைய தன்மை வந்து குறைஞ்சி நம்ம வந்து சீக்கிரமா வந்து ரெக்கவர் ஆகிறது அதிகமாக சான்சஸ் இருக்கு.